அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேதமறை குர்ஆனை ஓதுதல். அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, ஓர் இரவில் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை உங்களில் ஒருவரால் ஓத முடியாதா என்று கேட்டார்கள். அதனை சிரமமாக கருதிய நபித்தோழர்கள், எங்களில் யாருக்கு இப்படி சக்தி உண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்களே என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் தேவையற்றவன் என்று தொடங்கும் சூரத்துல் இஹ்லாஸ் 112வது அத்தியாயம் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியாகும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5015 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம், சிறிய அத்தியாயம். அதை இரவில் ஓதுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய பாக்கியத்தை ஒருவரால் அடைந்து கொள்ள முடியும் என்று இந்த நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனில் உள்ள அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதியாக இருக்கக்கூடிய இரண்டு வசனங்கள், அத்தியாயம் 2 வசனங்கள் 285 மற்றும் 286 ஆகிய வசனங்களை இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலே இருந்து பாதுகாப்பதற்கு போதுமானதாக ஆகிவிடும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 4008 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரவிலே நாம் நிம்மதி பெற வேண்டும் என்று விரும்பினால் சூரத்துல் பக்கராவுடைய இறுதி இரண்டு வசனங்கள் நமக்கு பாதுகாப்பு தேடித் தருவதற்கு போதுமானதாக ஆகிவிடும் என்று குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒருவர் பகலிலோ இரவிலோ யாசீன் என்கின்ற அத்தியாயத்தை, சூரா யாசீனை ஓதுவாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பாவங்களிலே இருந்து மன்னிக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு அத்தியாயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுமாறு நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள், அறிவுறுத்தியிருக்கிறார்கள். சூரத்துல் வாக்கியா. யார் ஒவ்வொரு நாளும் இரவில் சூரா வாக்கியாவை ஓதி வருவார்களோ அவர்களுக்கு வறுமை ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட எண்ணற்ற பாக்கியங்கள், பாதுகாப்புகள் வேதமறை குர்ஆனில் அமைந்திருக்கிறது. அவைகளை ஓதி பாதுகாப்பு பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.